முத்துலட்சுமி ஐயர் அப்படின்ற ஒரு பெண்மணியை தான். என்னப்பா முத்துலட்சுமி ஐயர்னு ஒரு பெண்மணியை நாங்கள் கேள்விப்பட்டதே இல்லையா? உங்களுக்கு தெரியும், நான் வேற ஒரு சமூகத்தின் பேர்ல அவங்கள அவங்க முன்னிறுத்துவாங்க. அதாவது இந்தியாவிலேயே முதன் முதல் பெண் மருத்துவர் ஒருத்தவங்க ஆனவங்க அவங்க யார் அப்படின்னா முத்துலட்சுமி. அவங்களோட இயற்பெயர் முத்துலட்சுமி. அவங்க ஒரு பார்ப்பனர் அப்பா, அந்த பெண்மணிக்கு வந்து பார்ப்பனர் அப்பா, இன்னொரு சமூகத்தை சேர்ந்த பெண். அந்த பெண் என்ன சமூகம்னு நான் சொல்ல விரும்பல, அதுக்குள்ள நான் போக விரும்பல. இவங்க ரெண்டு பேருக்கும் பிறந்தவங்க தான் முத்துலட்சுமி அப்படின்றவங்க. அவங்க தான் படிச்சு முதன் முதல்ல மருத்துவர் பட்டம் பெறுறாங்க. இப்ப இது வரைக்கும் நம்மளுக்கு சிக்கல் இல்லை, அவங்கள முத்துலட்சுமி ஐயர் அப்படின்னு தான் சொல்லியிருக்கணும். ஆனா திராவிடத்தோட புத்தி கெட்ட புத்தி எப்படி இருக்கும் அப்படின்னா, முத்துலட்சுமி ஐயர் அப்படின்னு சொன்னா பார்ப்பனர்கள் தமிழர்களுக்கு கல்வியை மறுத்தாங்கன்றதை நம்ம வந்து பொய் கட்டி வச்சிருக்கோம். இன்னொன்னு, ஒரு பார்ப்பன பெண் வந்து மருத்துவர் ஆனா அப்படின்றது வந்து மிகப்பெரிய ஆபத்துல போய் முடிஞ்சிடும், திராவிட சித்தாந்தத்துக்கு எதிராக போயிடும். அப்படின்றதுக்காக அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த பெண்ணோட ஜாதியை மாத்துறாங்க. அவங்க எப்படி மாத்துறாங்க அப்படின்னா, முத்துலட்சுமி ஐயர் அப்படின்ற இந்த பெண்மணி வந்து ஒரு ரெட்டியார் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை கணவரா, நல்லா கேட்டுக்கணும், கணவரா ஏத்துக்கிட்டு திருமணம் செஞ்சுக்கிறாங்க. அப்ப ஒரு பெண், ஒரு ஐயர் பெண் வந்து, ஒரு பார்ப்பன பெண் வந்து ஒரு ரெட்டியார் சமூகத்தை சேர்ந்தவரை திருமணம் செஞ்சதுனால திராவிடம் உள்ளார பூந்து என்ன பண்ணுதுன்னா, ரெட்டியார்ஸ் அப்படின்னு அந்த அவங்களோட பெயர் எடுத்து, அந்த கணவர் பெயர் எடுத்து இந்த பெண்ணுக்கு போட்டுடுறாங்க. போட்டுட்டு முத்துலட்சுமி ரெட்டியார், முத்துலட்சுமி ரெட்டி, முத்துலட்சுமி ரெட்டி அப்படின்னு எல்லா இடங்களையும் விளம்பரம் பண்றாங்க. இப்ப இதே ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாங்க, தமிழ் ஜாதிகள் பெயர்கள் இருக்கக்கூடாது, தமிழ்நாட்டில் இருக்கிற தெருக்கள், பூங்காக்கள் எல்லா இடங்கள்லையும் தமிழ் ஜாதிகள் பெயரை நீங்க நீக்கணும் அப்படின்றாங்க. சரி, நீங்க சொல்றது சரி. ஆனா இதே தமிழ் ஐயா ஸ்டாலினின் அரசாங்கம் முத்துலட்சுமி ரெட்டி அப்படின்ற பெயர்ல தான் இவங்க அரசாணைகளை வெளியிடுறாங்க. அரசு நலத்திட்ட உதவிகளுக்கு பேரே முத்துலட்சுமி ரெட்டின்னு தான் இருக்கு.